ஆப்டிகல் இல்யூஷன் படங்கள் ஒருவரது கண்களுக்கும் மூளைக்கும் வேலையை கொடுக்கும்படி புதிர்களை கொண்டிருப்பதோடு கண்களை கவரும்படி அழகான படங்களாக இருக்கும். இந்த வகையான படங்கள் விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் இவை ஒருவரது ஆளுமையை வெளிப்படுத்துவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த வகை படங்களைக் கொண்டு ஒருவரைப் பற்றி பல விஷயங்களை ஒருவரது கண்களுக்கு முதலில் தெரியும் விஷயங்களானது அந்நபரின் மூளையின் செயல்பாட்டை பொறுத்தது. ஒருவரது மூளை எப்படி செயல்படுகிறதோ அதை பொறுத்துதான் அந்நபரின் குணாதியங்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த மாதிரி இணையத்தில் நிறைய ஆப்டிகல் இல்யூஷன் படங்கள் உலா வருகின்றன. அதில் ஒரு சுவாரஸ்யமான ஆப்டிகல் இல்யூஷன் படம் தான் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த படத்தில் இரண்டு வகையான உருவங்கள் உள்ளன. அதில் ஒருவரது கண்களுக்கு முதலில் என்ன தெரிகிறதோ அதை பொறுத்து நீங்கள் சோம்பேறியா அல்லது கடின உழைப்பாளியா என்பதை அறியலாம். நீங்கள் இந்த சோதனையை எடுக்க தயாராக உள்ளீர்களா? இந்த படத்தில் உங்கள் கண்களுக்கு முதலில் என்ன தெரிகிறது என்பதை அறிந்து நீங்கள் சோம்பேறியா அல்லது கடின உழைப்பாளியா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். முட்கரண்டி. இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு முதலில் முட்கரண்டி தெரிந்தால் நீங்கள் அனைத்து விஷயங்களையும் தள்ளி போட்டுக் கொண்டே இருப்பீர்கள். அதாவது ஒரு வேலையை எடுத்தால் அதை முடிப்போம் என்று இருக்காமல் அப்புறம் செய்யலாம் என்று தள்ளி போடுவீர்கள். மேலும் நீங்கள் எதிலும் முழு கவனத்தை செலுத்த மாட்டீர்கள். இதனால் எந்த முன்னேற்றத்தையும் காணாமல் இருப்பீர்கள். மொத்தத்தில் நீங்கள் ஒரு படு சோம்பேறி. வாழ்வில் முன்னேற்றத்தை காண நினைத்தால் சோம்பேறித்தனத்தை கைவிட்டு வேலைகளில் முழு கவனத்தை செலுத்த முயற்சிக்க வேண்டும். கை. இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு ஒரு கை தெரிந்தால் நீங்கள் ஒரு கடின உழைப்பாளி. உங்களிடம் ஒப்படைக்கும் எந்த ஒரு வேலையையும் சரியான நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். சுய ஒழுக்கம் மற்றும் கட்டுப்பாட்டில் நீங்கள் மாஸ்டர். ஓய்வு கூட எடுக்காமல் வேலையை அவ்வளவு மும்முரமாக செய்வீர்கள். நீங்கள் மிகவும் நம்பிக்கையான நபர். ஆனால் எவ்வளவு கடின உழைப்பாளியாக இருந்தாலும் நீண்ட நாள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் ஓய்வு மிகவும் முக்கியம். எனவே முடிந்தவரை நன்கு ஓய்வெடுக்க அறிவுறுத்தப்படுகிறது. நன்கு ஓய்வு எடுத்தால்தான் வேலையை திறம்பட செய்ய முடியும்.